பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. கெட்ட அகீதா, மக்கள் வழிகெட்டு தவறான கொள்கையில் விழுவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிற வரிசையில் ஐந்தாவது காரணம் சிந்திப்பதில்லை. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் அவங்களுடைய அகீதத்து தௌஹீதுடைய இந்த பகுதியில் மக்கள் அல்லாஹ்வுடைய ஆற்றலையும் அத்தாட்சிகளையும் சிந்திக்காமல் இருப்பதின் காரணமாகவும் கெட்ட கொள்கைக்கு நம்பிக்கைக்கு போய்விடுகிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அத்தாட்சியையும் அவனுடைய குர்ஆனுடைய ஆயாத்துகள், அல்லாஹ் இறக்கி இருக்கக்கூடிய குர்ஆன்ல இருந்து அவன் சொல்லக்கூடிய விஷயங்களையும் சிந்திக்காம இருக்கிறதை கொண்டும் வழிகட்டு போகிறாங்க. அப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த உலகத்தில் இதனுடைய முன்னேற்றம், டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு காலத்தில் வந்து மனிதன் வந்து கழுதையிலையும் குதிரையிலையும் ஒட்டகத்திலையும் போய் கொண்டிருந்திருக்கிறான். அதுக்கு பிறகு இந்த விலங்குகளோடு சேர்த்து அடுத்து மாட்டு வண்டி, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாகனங்கள் மாறி இன்னைக்கு பார்த்தா மனிதன் ஃப்ளைட்டில் பறக்கிறான், அப்புறம் வந்து சேட்டிலைட்டு விண்ணில் ஏவி விடுறான், இவனும் பறக்கிறான். இப்படி எத்தனையோ ஆச்சரியமான விஷயங்களை இன்னைக்கு மனிதன் பார்க்குறானே. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இதுக்கெல்லாம் எது காரணம், யார் காரணம், யாருடைய ஆற்றலால் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த மாற்றங்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி சிந்திக்கிறது இல்லை. அப்போ இந்த எல்லா முன்னேற்றங்களுக்கும் மனிதர்கள் அவங்களுடைய சொந்த முயற்சி, திறமை, அறிவு இதை கொண்டு தான் எல்லாம் சாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனிதர்கள் மீது அவங்களுடைய சக்தி, அவங்களுடைய அறிவின் மீது என்ன ஆகுது, நம்பிக்கை உருவாக்குது. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, இப்படிப்பட்ட நம்பிக்கையின் காரணமாக மக்கள் வந்து அல்லாஹ்வை புகழ்வதற்கும் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கும் பதிலாக மனிதனுடைய இந்த திறமை, இந்த காட்டக்கூடிய ஜாலங்கள் இதையெல்லாம் பார்த்து மனிதர்களைத்தான் புகழ்கிறாங்க, அவங்களுடைய ஆற்றலை பெரிய அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறாங்க. இதெல்லாம் முந்தைய சமுதாயங்களில், எத்தனையோ முன்னாடி வாழ்ந்த சமுதாயங்களில் கூட இந்த மாதிரியான நம்பிக்கை இருந்துச்சு. மனித ஆற்றலை மட்டுமே நம்புறது. அல்லாஹ் கூறுகிறான், கால இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி. இது காரூன் சொல்கிறதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. காரூன் மிகப்பெரிய செல்வந்தன், ஃபிர்அவுன் உடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய கோடீஸ்வரன். அவனுக்கு இருந்த செல்வம் சாதாரணமானதில்லை. அவனுடைய கசானா, அதாவது கருவூலம், எல்லா தங்கமும் வெள்ளியுமாக எல்லா செல்வங்களும் உள்ள அவனுடைய கசானாவுக்கான கருவூலங்களுக்கான சாவிகளை மட்டும் தூக்குவதற்கு பெரிய படை வேணும். சாவிகளை மட்டும். அப்போ அவன்கிட்ட எவ்வளோ செல்வம் இருந்திருக்கும், எவ்வளோ அல்லாஹ் கொடுத்துருந்துருக்கான். இப்போ இவ்வளோ செல்வங்கள் கொடுக்கப்பட்ட காரூன் அவன் பெருமையோடு சொன்னது என்ன தெரியுமா? இன்னம ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, என்னிடம் உள்ள என்னுடைய சொந்த அறிவை கொண்டுதான் நான் இதையெல்லாம் அடைந்தேன்னு சொன்னான். அப்போ அவனுடைய அறிவை அவன் எவ்வளோ நம்பிட்டான் அப்படின்னா, இந்த செல்வம் எல்லாம் கிடைச்சதுக்கு காரணம் என்னுடைய அறிவு. இன்னைக்கு சிலர் சொல்றாங்களா இல்லையா, எல்லாம் என் திறமை, நான் யார் தெரியுமா, என்னுடைய லெவல் என்ன தெரியுமா, என்னுடைய அறிவு எப்படிப்பட்ட தெரியுமா, எனக்கு இருக்கக்கூடிய புத்தி எவ்வளோ ஷார்ப்பானது தெரியுமா அப்படின்னு பேசுகிறாங்களா இல்லையா? தங்களுடைய அறிவை கொண்டு பெருமை அடிக்கிறாங்களா இல்லையா? அதை கொண்டு அது போலத்தான் காரூன் தன்னுடைய செல்வத்திற்கு அதனுடைய இவ்வளோ செல்வங்கள் தனக்கு கிடைச்சதுக்கு காரணமாக என்ன சொன்னான்னா, தன்னுடைய அறிவு தான் காரணம், தன்னிடம் இருக்கின்ற அறிவு தான் காரணம் என்று சொன்னான். இதே அல்லாஹு தாலா சூரா அல் கசஸ் 28வது சூறாவுடைய 79வது 78வது ஆயத்தில் குறிப்பிடுறான். இன்னொரு ஆயத்தில் மனிதர்கள் இப்படிலாம் பேசுவாங்க இருக்கு. இன்னொரு ஆதாரத்தை ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. 41வது சூறாவுடைய 50வது ஆயத். ஹாதா லீ, மனிதன் என்ன சொல்றான்னா, அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய, அவனுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற அருட்கொடைகள்லாம் கொடுக்கப்பட்டா இதெல்லாம் எனக்கு வர வேண்டியது அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் என்னுடைய தகுதிக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் என்னுடைய தகுதியினால் எனக்கு கிடைச்சிருக்குது. ஹாதா லீ, இதெல்லாம் என்னுடையது அப்படிங்கிறானா. இன்னம ஊதீதுஹு அலா இல்மின். இன்னொரு சூரா ஜுமர் 39வது சூறாவுடைய 49வது ஆயத்துல சொல்றான், மனிதன் தான் அதனை அடைந்ததற்கெல்லாம் காரணம் தன்னுடைய அறிவின் திறமையால் தான் அப்படின்னு சொல்றானா மனுஷன். இப்ப இதை வந்து சாதாரணமா இன்னைக்கு நாம பார்க்குற காலத்துல மனிதர்கள் அவங்களுடைய அறிவை பெருமை அடித்து பேசுறதுல நம்ம பார்க்க தானே செய்யறோம். சிலர் தம்முடைய குலப்பெருமையை வச்சு பேசுவாங்க, இதெல்லாம் என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பத்தால் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் என்னுடைய பதவி, சிலர் என்னுடைய பணத்தால், அல்லது சிலர் தன்னுடைய அழகால், இது என்னுடைய அழகு, என்னுடைய அழகு தான் இதெல்லாம் காரணம். ஒரு பெண் அழகா இருக்கா அப்படின்னா அந்த பெண் தன்னுடைய அழகை கொண்டு பெருமை, என்னுடைய அழகுக்காக தான் இதெல்லாம் கிடைச்சிச்சு, என்னுடைய திறமைக்காக கிடைச்சிச்சு அப்படின்னு பேசுறாங்களா இல்லையா? இது எல்லாமே மனிதர்கள் தவறான அகீதாவுக்கு வழிகெட்டு போவதற்கு காரணமாக இருக்குது. இப்படிப்பட்ட கொள்கை, இப்படிப்பட்ட நம்பிக்கை. இந்த மனிதர்கள் இவை அனைத்தையும் எவன் படைத்தானோ, மனிதர்கள் இவற்றில் பயனடையும் வழியை எவன் கற்றுக் கொடுத்தானோ அந்த அல்லாஹ்வின் ஆற்றலை பற்றி சிந்திப்பதில்லை. ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, இவங்கெல்லாம் வந்து அல்லாஹ் கொடுத்த ஆற்றல் அறிவை கொண்டு தான் இதெல்லாம் அடைஞ்சிருக்காங்கன்ட்டு அல்லாஹ்வுடைய ஆற்றலை தானே சிந்திக்கணும், அவனை பெருமைப்படுத்தணுமா இல்லையா? அதை விட்டுட்டாங்க. அல்லாஹ் இவர்களுக்கு சொல்கிறான், வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன். அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், நீங்கள் செய்து கொண்டிருப்பவற்றையும் அவன்தான் படைத்தான். அப்போ செய்து கொண்டிருக்கிற செயல்களையும் அல்லாஹ் தான் படைத்தான்னா, இன்னைக்கு மனிதர்கள் இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அது இதுன்னு பேசுகிற எல்லாத்தையும் படைச்சது யாரு? அல்லாஹ். அப்போ டெக்னாலஜியை படைச்சதும் அல்லாஹ் தான். அந்த டெக்னாலஜியை உருவாக்கக்கூடிய அறிவை கொடுத்தது யாரு? அல்லாஹ். அப்போ மனிதன் தன்னுடைய அறிவை கொண்டு பெருமை அடிக்கிறதுக்கு அதில் ஏதோ அர்த்தம் இருக்குதா? இல்லை. ஏன்னா அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு தான் இந்த அறிவே அவனுக்கு கிடைச்சிருக்கு. இன்னொரு ஆயத்தில், இந்த ஆயத்தில் வந்து 37வது சூரா, சூரா சாஃபாத்தில் 96வது ஆயத்தில் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா அல் அராஃப் 7வது சூராவுடைய 185, அவலம் யன்துரு ஃபீ மலகூதி ஸமாவாதி வல் அர்தி வமா ஹலகல்லாஹு மின் ஷை. வானங்கள் பூமியுடைய ஆட்சியையும் அல்லாஹ் படைத்திருக்கும் மற்ற பொருள்களையும் அவர்கள் பார்க்க வேண்டாமா, கவனிக்க வேண்டாமா? இதையெல்லாம் பார்த்தா வானம் பூமி இதனுடைய ஆட்சி எப்படி நடந்து கொண்டிருக்குது, எப்படி இயக்கம் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய பெருமையை தான் நம்ம நினச்சி பார்ப்போம். ஆகவே தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழ்ச்சிகளும் நன்றிகளும் அல்லாஹ்வுக்கே உரியது நாம சொல்கிறோம். அல்லாஹு தஆலா சூரா இப்ராஹிம் 14வது சூராவுடைய 32லேருந்து 34வது ஆயாத் வசனங்கள் வரைக்கும் என்ன சொல்றான் பாருங்க. அல்லாஹு அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் வஸخر லக்குமுல் ஃபுல்க லிதஜ்ரிய ஃபில் பஹ்ரி பிஅம்ரிஹி வஸخر லக்குமுல் அன்ஹார வஸخر லக்கும் الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها. அல்லாஹ் தான் வானங்களை பூமியையும் படைத்தவன். அல்லாஹு அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? அவன் தான் வானங்களையும் பூமியையும் படைத்திருக்கின்றவன். வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், அவன்தான் வானங்களிலிருந்து வானத்திலிருந்து மழையை பொழிய வைக்கின்றான். ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத், அந்த மழையை பொழிவித்து அவன்தான் உணவுகளை கனி வர்க்கங்களை வெளிப்படுத்துகிறான். ரிஸ்கல்லக்கும், இதை கொண்டு அவன் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை உணவை வழங்கியிருக்கின்றான். வஸஹர லக்குமுல் ஃபுல்க், அவன்தான் கப்பலை படைத்திருக்கின்றான். அதை லித்தஜிரிய ஃபில் பஹர், கடலில் செல்லக்கூடிய மிதந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கப்பலை அவன்தான் என்ன இயக்குகிறான், செல்ல வைக்கின்றான்.
பி அம்ரிஹி, அவனுடைய கட்டளையை கொண்டு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியும்? கப்பல் தண்ணீர்ல மிதக்குதுன்னா யாருடைய கட்டளையால் அது நடக்குது? அல்லாஹ்வுடைய கட்டளை. அது அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லைன்னா கப்பல் மிதக்காது. அல்லாஹ் நினைத்தான்னா கப்பலை மூழ்கடிக்க வைக்க முடியும். இப்ப விஞ்ஞானம் பேசுறவங்க, ஒரு அறிவியல் லாஜிக் சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க? கப்பல் ஏன் மிதக்கிறது தெரியுமா? அந்த தண்ணீரோட டென்சிட்டியையும் கப்பலுடைய அந்த கனமும் அந்த தண்ணீர் அந்த கணத்தை தாங்குற அளவுக்கு இருக்கிறது. அப்போ அதன் காரணமா உடனே அது அமிழாம இருக்குது சொல்லுவாங்களா இல்லையா விஞ்ஞான விளக்கம்? சரி, இதை இந்த டென்சிட்டியை ஏற்படுத்தி அந்த தண்ணீருக்கு அந்த சக்தியை கொடுத்து கப்பலை அதற்கேற்ற மாதிரி அமைச்ச விதத்துல இது எல்லாத்தையும் நடத்தி காட்டிய இதற்கு காரணமா இருக்கக்கூடிய சக்தி யாட்டம் இருக்குது? அல்லாட்ட இருக்கு. இந்த அறிவை, கப்பலை உருவாக்குற அறிவையும் கொடுத்தது யாரு? அல்லாட்ட தான் இருக்குது. அல்லாஹ் கொடுத்ததுனால தான் இந்த அறிவை ஒருவன் படைத்தது. அப்போ கப்பலுக்கு அது தண்ணியில மேல மிதக்க வேண்டுங்கிற இந்த கட்டளையை அம்ரை வந்து யார் கொடுத்தது? அல்லாஹ். ஆகவேதான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், வஸஹர லக்குமுல் ஃபுல்க லிதஜ்ரிய ஃபில் பஹ்ரி பி அம்ரிஹி. அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு கப்பல் என்ன செய்கிறது? உங்கள் விருப்பப்படி, உங்களுடைய விருப்பப்படி கடலில் அவன் செல்ல வைக்கிறான் அதை. வஸஹர லக்குமுல் அன்ஹார் வஸஹர லக்கும் ஷம்ஸ வல் கமர் தாஇபைன். அப்ப அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்லுகிறான், அவன்தான் ஆறுகளையும் உங்கள் விருப்பப்படி பாய வசதி இல்லை. ஆறுகள் ஓடுகிறது, தண்ணீர் பாய்ந்து போகிறது, உங்கள் தேவை அதில் நிறைவேறுகிறது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம். அவன்தான் இதை செய்து வைக்கிறான். ஒழுங்காக நடைபெறக்கூடிய விதத்துல, மிதந்து கொண்டிருக்கக்கூடிய விதத்துல, இயங்கிக் கொண்டிருக்கிற சூரியனையும் சந்திரனையும் அவன்தான் அமைத்தான். அது உங்களுக்கு பயனளிக்கின்றது. இரவும் பகலையும் அவன்தான் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான். அப்போ நீங்கள் கேட்ட அனைத்தையும் அவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தாலா அதை கடைசியில சொல்லி காட்டுறான் பாருங்க, வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமுஹு. நீங்க என்னென்ன அல்லாஹ்ட்ட வேணும்னு கேட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறானே. வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை என்ன வேண்டும் என்று எண்ணி கணக்கிட்டா ஒரு காலம் எண்ணி முடிக்கவே முடியாது அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப இதுல இருந்து இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கறவனுக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் தானா தோன்றல, இதெல்லாம் இயக்கக்கூடிய ஒரு மகா சக்தி உள்ள ஒருவன் இருக்கிறான். அவன் தான் எல்லா சக்திகளும் இருக்குது. அவன் தான் அல்லாஹ். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிகப்பெரிய ஆற்றல் மிக்கவன். இதெல்லாம் சிந்திச்சா புரியுமா இல்லையா? நாத்திகர்களும் வழிகட்டவர்களும் இந்த இடத்துல தான் தோல்வி அடைஞ்சாங்க, விழுந்து போனாங்க.
அவங்க தாங்க கண்டுபிடிப்புகள் அல்லது உலகத்தில் இருக்கிற முன்னேற்றங்கள் இதெல்லாம் பார்த்து மனிதனே அவனே கடவுளை படைச்சிட்டான், மனிதனே வந்து கடவுளுடைய சக்தி உள்ளவனா இருக்கிறான், உண்மையில கடவுள்னு ஒருத்தன் இல்லை, மனுஷன் தான் உண்மையான கடவுள், உண்மையில கடவுள்னு எதுவுமே இல்லை, இந்த உலகம் விஞ்ஞானம் தான் கடவுள். ஏன்னா இன்னைக்கு பேசுறவங்க இருக்கிறாங்க, சயின்ஸ் is the God அப்படின்னு, விஞ்ஞானம் தான் கடவுள், ஏன்னா விஞ்ஞானம் தான் இதெல்லாம் வளர்ச்சி உலகத்தை மாத்தி இருக்குது அப்படின்னு. உண்மையிலே இந்த அறிவை கொடுத்தது அல்லாஹ். இந்த விஞ்ஞானத்தின் மனிதர்களா இருக்கிறவங்க யார்? இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் அடுத்தடுத்த தலைமுறையில் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிப்புகளுக்கான அறிவை கொடுத்தது யார்? அல்லாஹ். அப்ப இந்த சிந்தனை வந்துச்சுன்னா ஒருவருக்கு குஃப்ர், இறை நிராகரிப்பு வராது, நாத்திகத்தன்மை வராது. அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறதும் அல்லாஹ்வுடைய படைப்பின் ஆற்றலை நினைச்சு நாம இதுல உள்ள நுட்பங்களை பார்த்து இன்னும் ஆழமாக இதை சிந்திச்சு இன்னும் அல்லாஹ் என்னென்ன படைச்சிருக்கானு தேடலோடு ஆராய்ச்சி அதிகப்படுத்துறது இன்னும் நடக்கும். அப்போ இது வந்து அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை வந்து இருக்கிற முன்னேற்றத்தை தடுக்காது, முடக்கிடாது. அல்லாஹ் இன்னும் என்ன படிச்சிடும், அல்லாஹ்ட்ட இன்னும் உதவி கேட்டு அவனை இன்னும் வணங்கி அவனிடம் இன்னும் அறிவை கேட்டு திறமையை கேட்டு ஒரு மனிதன் இன்னும் நிறைய நன்மைகளை பெற முடியும், அடைய முடியும், மக்களுக்கு உதவ முடியும். இப்போ உள்ள விஞ்ஞானத்தை விட நல்ல ஆக்கப்பூர்வமான நன்மையான முறையில இந்த விஞ்ஞான கருவிகளில் இன்னும் சிறந்ததை உருவாக்க முடியும். அல்லாஹ் அந்த அறிவை கொடுப்பான்னு மனுஷன் நம்பி அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினா அல்லாஹ் இன்னும் நிறைய கொடுப்பான், நியமத்துகளை அதிகப்படுத்துவான். அந்த நியமத்துகளை அருட்கொடைகள் எண்ணி முடிக்கவே முடியாது. இந்த சிந்தனை ஒருத்தர் வந்துச்சுன்னா அவன் ஒரு காஃபிரா இருக்க முடியுமா? முடிக்க முடியாது. ஒரு காலம் அவன் காஃபிரா இருக்க முடியாது. அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வான், அவனையே வணங்குவான், அவனுக்கு இணை வைக்க மாட்டான், அவனை மறுக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய இந்த படைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நுட்பத்தையும் விந்தைகளையும் ஆச்சரியங்களையும் பார்க்க பார்க்க அல்லாஹ் மீதான நம்பிக்கையும் அவனுடைய ஆற்றல் மீதான பிரமிப்பும் ஏற்படும். இதுதான் சிந்திக்கிற இந்த விஷயத்தை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்க வலியுறுத்துறாங்க. அதான் சிந்திச்சு பார்க்கணும். சிந்திக்காதனால தான் நிறைய பேர் வழிகட்டு கெட்ட அக்கீதாவுக்கு போறாங்க அப்படிங்கிற காரணமாக இந்த ஐந்தாவது காரணத்தை ஷேக் ஃபௌசான் இங்க குறிப்பிடுறாங்க.